முன்னொரு காலத்தில் மேரி என்ற இளம்பெண் நாசரேத்தில் வசித்து வந்தாள். அவளுக்கு விரைவில் ஜோசப் என்ற இளைஞருடன் திருமணம் நடக்க உள்ளது. ஓர் இரவு மேரி தூங்கிக் கொண்டிருந்தபோது ஒரு குரல்,
மேரியே, எழுந்திரு.
நீங்க யார்?
நான் காபிரியேல், கடவுளின் தேவதூதன். கிருபை பெற்றவளே, வாழ்க! கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். பரிசுத்தாவி உன்மேல் வரும். உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும்.
இது எப்படி ஆகும்? நானோ ஒரு கன்னி. புருஷனை அறியாத நான் ஒரு குழந்தையை எப்படி பெற முடியும்? இதோ, நான் ஆண்டவரின் அடிமை. உமது வாக்கின்படி எனக்குச் செய்யும்.
அடுத்த நாள் காலையில் மேரி ஜோசப்பிடம் என்ன நடந்தது என்று கூறினாள். ஜோசப் குழப்பம் அடைந்தான். அவர் இரவு தூங்கிக் கொண்டிருந்தபோது,
யோசேப்பே, தாவீதின் குமாரனே, மரியாவை திருமணம் செய்து கொள்வதில் நீ பயப்பட வேண்டாம். ஏனெனில் அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தை தூய ஆவியால் உண்டானது. அவள் ஒரு மகனைப் பெற்றெடுப்பாள். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தம்முடைய ஜனங்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து இரட்சிப்பார்.
தேவதூதரின் ஆணைப்படி ஜோசப்பும் மேரியும் திருமணம் செய்து கொண்டார்கள். ரோம சக்கரவர்த்தி அகஸ்தஸின் ஆணையின்படி மக்கள் தங்கள் வம்சாவளி கணக்கெடுப்பு பதிவு செய்வதற்காக ஜோசப் தனது ஊரான பெத்லஹேமுக்குச் செல்ல வேண்டியிருந்தது. மேரியும் அவருடன் சென்றார். பெத்லஹேம் முழுதும் மக்களால் நிறைந்திருந்ததால் ஜோசப் மற்றும் மேரிக்குத் தங்குவதற்கு விடுதியில் எந்த இடமும் கிடைக்கவில்லை. இறுதியில் அவர்கள் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் தங்க வேண்டியதாயிற்று. அந்த மாட்டுத் தொழுவத்தில் கன்னிமரியாள் இயேசுவை பெற்றெடுத்தார். பெத்லஹேம் அருகே மேய்ச்சலில் இருந்த இடையர்களுக்கு ஒரு தேவதூதர் தோன்றி,
பயப்படாதீர்கள். இதோ ஜனங்கள் எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்றைக்கு தாவீதின் நகரத்தில் உங்களுக்கு ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார். அவரே கிறிஸ்து ஆண்டவர்.
இடையர்கள் விரைவாக பெத்லஹேமுக்குச் சென்று இயேசுவைக் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் கடவுளை மகிமைப்படுத்தினர். கிழக்கிலிருந்து வந்த மூன்று ஞானிகள் நட்சத்திரத்தைப் பின்பற்றி இயேசுவைக் காண வந்தனர். அவர்கள் குழந்தையைக் கண்டு பொன்னையும் தூபவர்க்கத்தையும் நறுமணப் போளத்தையும் காணிக்கையாகச் செலுத்திவிட்டுச் சென்றார்கள். குழந்தை இயேசுவின் பிறப்பு அனைவரிடத்திலும் பரவத் தொடங்கியது.